மன்னர்கள் காலத்தில் பல வள்ளல்கள் வாழ்ந்துள்ளனர். கடையேழு வள்ளல்கள் என்று பாரியை முன்னிட்டு சொல்வார்கள். இந்த வள்ளல்கள் தன்னலம் கருதாமல் எல்லோருக்கும் வாரி வழங்குபவர்கள். அந்த வகையில் ஒரு புலவர் மன்னனிடம் சென்று பரிசு வாங்க வேண்டும் என்று வாவல் காவலாளியிடம் அனுமதி பெற்று உள்ளே சென்று அவர், மன்னா, நான் உங்களை உங்கள் பராக்கிரமத்தை எல்லாம் தெரிந்து கொண்டு நான் பாடல்கள் எழுதியுள்ளேன், அதை நான் பாட வேண்டும் மன்னா என்று அந்த புலவர் கேட்க, மன்னனும் மகிழ்ச்சி அடைந்து, புலவா, நீ அப்படியே செய், உன்னுடைய கவித்திறனை நான் தெரிந்து கொள்கிறேன் என்று அவர் சொன்னார். இந்த புலவனும் பாடினார். தான் தெரிந்து வைத்திருந்த விஷயத்தை பாடலாக அவர் பாடினார். மன்னன் மகிழ்ச்சி அடைந்தான். உடனே மந்திரியை கூப்பிட்டு, இவருக்கு ஒரு நூறு பொற்காசு எடுத்து வை என்று சொன்னாள். இந்த இதை மகிழ்ந்த அந்த புலவர் மறுபடியும் அவர் பாடல்களை பாடினார். மன்னன் மகிழ்ச்சி அடைந்து இவருக்கு இன்னொரு நூறு பொற்காசுகளை எடுத்து வை என்று சொன்னார். இப்படி புலவர் பாடிக்கொண்டே இருந்தார். ஏனென்றால் தனக்கு பொற்காசுகள் கிடைக்கும் என்பதற்காக அவர் எதையெதையோ இல்லாததையெல்லாம் அவர் சொல்லிக்கொண்டே வந்தார். மன்னன் பொறுமையாக கேட்டுக்கொண்டு நூறு பொற்காசு நூறு பொற்காசு என்று பொற்காசுகளை எல்லாத்தையும் அடுக்கி வைத்தார். கடைசியாக முடிந்தது. புலவர், மன்னா, உங்களுடைய பராக்கிரமம், உங்களுடைய வீர செயல்கள், கொடைத்தன்மை எல்லாவற்றையும் நான் பாடியிருக்கிறேன் மன்னா என்று எனக்கு உங்களிடமிருந்து பரிசை பெறுவதற்காக நான் காத்திருக்கிறேன் என்று அவர் சொன்ன பொழுது, அவர் ஒரே ஒரு பொற்காசு பையை மட்டும் கொடுத்தார். என்ன மன்னா, எனக்கு அதிகமாக தருவதாக சொன்னீர்களே, ஒரே ஒரு பையை மட்டும் தருகிறீர்களே என்று அந்த புலவர் கேட்டார். அப்பொழுது மன்னர் சொன்னார், நீ சொன்னதற்கு நான் உனக்கு பரிசு கொடுத்து விட்டேன். அடுத்தபடியாக நீ வெறும் பொய்யைத்தான் சொன்னாய், உண்மையை எதுவுமே சொல்லவில்லை. உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காக நானும் பொய் சொன்னேன். உனக்கு தருவதாக அந்த பொற்காசுகளை மூட்டை மூட்டையாக கட்டி வைத்திருந்தேன். சரிக்கு சரி, நீ சொன்ன பொய்க்கு நானும் பொய் சொன்னதே என்று அந்த ஒரு விஷயத்தை சொன்னார். இது எதற்காக என்றால், இப்பொழுது எல்லாருமே பொய்யைத்தான் சொல்கிறார்கள், உண்மை என்பதே இல்லை. பிறரை மகிழ்விப்பதற்காக பொய்யை சொல்லி பணம் பெறுவதற்காக அவர்கள் எப்பொழுதுமே முயன்று வருகிறார்கள். உதாரணமாக, நாம் கோயிலுக்கு சென்றால் அங்கே அர்ச்சகர் மந்திரம் சொல்லுவார். அந்த மந்திரத்தின் பொருள் தெரியாது, ஏதோ அவர் சொல்கிறார் என்று அவருடைய தட்டில் அவர் பணத்தை கொடுப்பார். அவரெல்லாம் பொய்தான். ஏனென்றால் கற்சிலையை முன்னே வைத்து அவர்கள் சொல்வது எல்லாம் அந்த கற்சிலைக்கு காதில் விழுமா? விழாது. அது போலத்தான் இந்த புலவனும் அந்த மன்னனும் நடந்த நிகழ்ச்சி இவர்களை பார்த்து எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. பொய்க்கு பொய், உண்மைக்கு உண்மை. உண்மை எப்பொழுதுமே நிலைத்து நிற்கும், நீடித்து நிற்கும். பொய் நீர்க்குமிழி போல, ஆற்றில் வரக்கூடிய நீர்க்குமிழி போல அல்லது கடலில் வரக்கூடிய அலைகள் போல வந்து வந்து போய்விடும். நிலையான புகழை யாருக்கு கிடைக்கும் என்றால், பொய் சொல்லாமல் நேர்மையாக யார் இருக்கிறார்களோ அவர்களிடமே அந்த புகழும் செல்வமும் வந்து சேரும் என்பதை நீதியை சொல்வதற்குத்தான் இந்த காணொளி. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இது பல்லவன் சாலை.